ரைட், வடிவா கவனமா பாருங்க பிள்ளைகள். கதிர்வரிப்படங்கள் வார் கீறுறது வந்து மிக முக்கியமான ஒரு பகுதி. சரி, அது கிளியரா கீறுவீங்களா இருந்தா முழுமையான மார்க்ஸ் எங்களுக்கு கிடைக்கும். ஒரு கதிர்வரிப்படம் வரைய போறோம்னு சொன்னா முதலாவது உங்களோட கொப்பி எடுத்து அந்த கொப்பியின் நடுப்பகுதியில, சரியா, சரியான நடுப்பகுதியில கொண்டு வந்து ஒரு முதலாவது நாங்க வரைய வேண்டிய விஷயம் தலைமையச்ச கீறுவோம். சரி, அடிமட்டத்தை வச்சு கூரான பென்சில், கதிர்வரிப்படங்கள் பாவிக்கக்குள்ள அப்ப கூரான பென்சில் பயன்படுத்துறதான் பொருத்தம். சரியான கூரான பென்சிலால முதலாவது தலைமையச்ச வரைஞ்சு விடும். சரியா, தலைமையச்ச வரைஞ்சு போட்டு அடுத்த கட்டம் என்ன செய்யணும் என்று சொன்னா தெரிமேற்பரப்பு வரைவீங்க. சரி, அப்ப நாங்கள் குழிவாடி சம்பந்தமா பார்க்க போறபடியா நீங்க வந்து ஒரு தெரிமேற்பரப்பு வரைய போறோம். குழிவாடி என்ற தெரிமேற்பரப்பு தான் காட்ட போறோம். தெரிமேற்பரப்பு வரையக பிள்ளைகள் ஒரு புள்ளி கோட்டால காட்டினோம்டா சரி. சரியா, நீங்க ஆடி கீறித்தான் கதிர்வெறிப்படம் கீறணும் என்ற அவசியம் இல்லை. ஆடி கீறுறதுல பார்க்க இப்படி ஒரு தெரிமேற்பரப்புல காட்டினோம்டா எங்களுக்கு படம் கொஞ்சம் நீட்டா வரும். சரி, அப்ப இந்த நான் கீறுற இந்த மேற்பரப்பு தான் தெரிமேற்பரப்பு. இதை தெரிமேற்பரப்பா எடுத்து தான் கதிர்வெறிப்படங்கள் வரையப்படும். சரிதான், இதை தெரிமேற்பரப்பா எடுத்து தான் கதிர்வெறிப்படம் வரைய போறோம். இதை ரெண்டாவது கட்டம் வரையும். முதலாவது தலைமையச்சு வரைஞ்ச நாங்கள் ரெண்டாவது கட்டம் இந்த தெரிமேற்பரப்பு கீறி இருக்கு. அடுத்ததா என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னா ஒரு குழிவாடி அங்க இருக்குன்றதை காட்டுறதுக்கு ஒரு சின்னனா ஒரு குழிவாடி ஒன்று கீறப்போம். சரிதானே, சின்ன ஒரு குழிவாடி ஒன்றை அந்த இடத்துல காட்ட போறீங்க. அது குழிவாடி இருக்குன்றதுக்கான அடையாளம் தானே ஒழிய அதுல கதிர்கள் வந்து முறிகிற மாதிரி ஒன்று நாங்க காட்டோம். சின்னனா அப்படி ஒரு குழிவாடி, குழிவாடி இருக்குன்றதை காட்டுறதுக்கு இப்படி ஒரு சின்னனா கீறுனா காட்டும். நாங்க படம் எல்லாம் வரைய போறது இந்த தெரிமேற்பரப்பை வச்சு கொண்டுதான் வரைய. அடுத்த கட்டம் முனைவு, குவியம், வளைய மையம் இவ்வளவு விஷயங்களும் குறிக்கும். சரியான அளவிடையில நாங்க குறிச்சோம்னு சொன்னா படங்களும் எங்களுக்கு நீட்டா வரும். இதான் அளவிடையில குறிக்கணும் என்ற அவசியம் இல்லை. எங்களுக்கு பொருத்தமான அளவிடைகள்ல எடுத்து நாங்கள் குவியம் அதுகளை வரைஞ்சு விடுவோம். சரி, அப்ப பூஜ்ஜியத்தை கொண்டு வந்து இந்த இந்த இடத்துல வைக்கிறேன். இதான் முனைவு.
பி. முனைவில இருந்து பிள்ளைகள் ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் தூரத்துல நான் எஃப் குறிக்க போறேன். சரி, அதை ரெட் கலரால மார்க் பண்ணி வைக்கிறேன், ரெண்டு சென்டிமீட்டர் தூரம். அது மாதிரி முனைவில இருந்து நாலு சென்டிமீட்டர் தூரத்துல, சரி இது ரெண்டு சென்டிமீட்டர் ரெண்டா இவர் வந்து நாலு சென்டிமீட்டர் தூரத்துல வளையம். இல்லாட்டி நீங்கள் மூன்று மூன்று படியும் எடுக்கலாம். சரியா? மூன்று மீட்டர் புவி குவிய தூரம் மூன்று எடுத்தீங்கன்னா வளைய மையம் ஆறு, குவியம் ரெண்டு எடுத்தீங்கன்னா வளைய மையம் நாலு, குவியம் ஒன்று தசம் அஞ்சு எடுத்தீங்கன்னா வளைய மையம் வந்து மூணு. அப்படி நீங்க எடுத்துக்கொள்ளலாம். சரி, அப்ப இதுல இதுல சி. சரிதானே? இவ்வளவு அடுத்ததா குறிப்பீங்க. முதலாவது தலைமையச்சு வரைஞ்சினாங்க, அடுத்தது தெரி மேற்பரப்பு, குழிவாடி இருக்குன்றதை காட்டுறதுக்கு ஒரு சின்ன குழிவாடி ஒன்று வரைஞ்சினாங்க. அதே மாதிரி முனைவு குவியம் வளைய மையம் குறிச்சினாங்க. சரியா? முனைவிலிருந்து ரெண்டு சென்டிமீட்டர் தூரத்துல குவியம் குறிச்சினாங்க, குவியத்திலிருந்து ரெண்டு சென்டிமீட்டர் தூரத்துல வளைய மையம் குறிச்சினாங்க. சரிதானே? இவ்வளவு எந்த ஒரு கதிர்வரி படத்துக்கும் குழிவாடியில உருவாகிற எந்த ஒரு கதிர்வரி படத்துக்கும் முதலாவது இவ்வளவு விஷயங்களை நாங்க செய்தோம். தலைமையச்சு வரைகிறது, தெரி மேற்பரப்பு வரைகிறது, குழிவாடியை சின்னனா காட்டுறது, அதே மாதிரி முனைவு குவியம் வளைய மையம் இவ்வளத்தையும் காட்டுறது. இவ்வளவு மிக முக்கியமான விஷயம். இப்ப நான் உங்களுக்கு சிக்கு வெளியில பொருள் இருக்கேக்குள்ள என்னென்று விம்ப உருவாரதை பாக்குறேன்றதை பார்க்க போறோம். சரியா? சிக்கு வெளியில ஒரு தூரத்துல பொருள் இருக்க போது இப்ப இந்த பொருளோட உயரத்தை பிள்ளைகள் நான் ஒன்று தசம் அஞ்சு சென்டிமீட்டரா எடுக்கிறேன். சாரி, ஏன் ஒன்று தசம் அஞ்சு சென்டிமீட்டர் எடுக்கிறேன்னா உங்களோட கொப்பின்ற நீங்க கொப்பியில கீறுனீங்கன்னு சொன்னா உங்களோட கொப்பின ரெண்டு வரிக்கு கிட்டவா அது சமனாயிருக்கு. சரியா? அந்த கொப்பின ரெண்டு ரூலை கவர் பண்ணக்கூடிய மாதிரி அது இருக்கு. சரி, அப்ப படங்களும் கொஞ்சம் நீட்டா வரும் என்றபடியே தான் ஒன்றை ஒன்று தசம் அஞ்சு சென்டிமீட்டர்னு சொல்றேன். சரி, அப்ப ஒன்று தசம் அஞ்சு சென்டிமீட்டர் உயரத்துல ஒரு பொருள் ஒன்று கீறிட்டேன். பொருள் பெரும்பான்மையா இங்க அம்புக்குறி தான் நாங்க வரையறோம். பொருள். இப்ப இந்த பொருளுக்குரிய பிம்பம் எப்படி உருவாக போகுதுன்றதை நாங்க காட்டுவோம். சரியா இல்லையா? அப்ப சிக்கு வெளியில ஒரு பொருளை வச்சிருக்கிறோம். இந்த பொருளுக்கான பிம்பம் எப்படி அமையும்ன்றதுக்கான கதிர்வரி படம் வரையப்படும். சரியா? கதிர்களை பயன்படுத்தி அதனோட பிம்பம் என்னண்டு உருவாகும்ன்றதை பாக்குறது. இங்க நாங்க நியதிகள் பயன்படுத்தணும். இதுல பாருங்க பிள்ளைகள், தலைமை அச்சுக்கு மேல நாங்கள் பொருளை வச்சிருக்கிறோம்.
சரி, ஆகக்கூடியது தலை என்ன தலைப்பகுதியில இருந்தும் பாத பகுதியில இருந்தும் கதிர்கள் வார மாதிரி காட்டணும். இங்க தலைமை அச்சுக்கு மேல நாங்கள் பொருள் வச்சிருக்கிற மாதிரி படங்கீறி இருக்கிறபடியா இது இந்த பாத பகுதியிலிருந்து வார ஒளிக்கதிர் தலைமையச்சின் வழியே போற ஒரு ஒளிக்கதிர் வந்து ஆடியில பட்டு அதே திசையில தெரிப்படையும். எனவே பிம்பமும் எனக்கு தலைமையச்சில தான் உருவாக போகுது. அப்ப அது பிரச்சனை இல்லை. அதை நான் திரும்ப வேறுபடுத்தி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. என்னோட தலைமையச்சில வைக்கப்பட்ட பொருளுக்கு தலைமையச்சிலிருந்து வெளிவார ஒளிக்கதிர் ஆடியில பட்டு அதே திசையில தெரிப்படையும்ன்றது எனக்கு தெரியும். அடுத்ததா தலைப்பகுதியிலிருந்து குறைஞ்சபட்சம் ரெண்டு கதிர்களை எடுப்போம். சரியா? தலைப்பகுதியிலிருந்து வலிக்கிற ரெண்டு கதிர்களை குறைந்தபட்சம் எடுக்கணும். அப்ப இதுல பிள்ளைகள் உங்களுக்கு என்ன விதி எடுக்கலாம் என்று சொல்லுங்க பாப்போம். நாங்க படிச்ச விதியில இருந்து ஒரு விதியை சொல்லுங்க, என்ன எடுப்போம்?
தலைமை அச்சுக்கு சமாந்தரமாக வரும் ஒளிக்கதிர் தெறிப்பு.
தலைமையச்சுக்கு சமாந்திரமா வார ஒளிக்கதிர் ஆடியில பட்டு குவியத்தினூடாக போகும். அதை நாங்கள் அப்ளை பண்ணுவோம் முதலாவது. சரி, அம்புக்குறியிலிருந்து கதிர் வருது, தலைமையச்சில படுது. சாரி, தலைமையச்சுக்கு சமாந்திரமா வாரது அந்த ஆடியில படுது. சரியா? பட்டு இனிவர் என்னன்னு தெரிப்பாருண்டா குவியத்தினூடாக தெரிப்பார், குவியத்தினூடாக போவார். சரி, அப்ப இது காட்டைக்குள்ள வடிவா இருக்கணும். குவியத்துக்கும் இந்த தெரிவரப்பின் அந்த புள்ளிக்கும் இடையில ரூலரை வச்சுக்கொண்டு நீட்டா அந்த படத்தை கீறினீங்கன்னா கதிரங்களுக்கு நீட்டா வரும். சரியா? தலைமையச்சுக்கு சமாந்தரமா வாரது ஆடியில பட்டு குவியத்தினூடாக போகும். கட்டாயம் கதிர் வரிப்படம் வண்டேக்குள்ள அம்புக்குறி காட்டும். சரி, இது படுகதிர் தலைமையச்சுக்கு சமாந்தரமா வாரார், ஆடியில படுறார், பட்டு குவியத்தினூடாக போவார். ஒரு கதிர் மட்டும் காட்டினா காணாது, ரெண்டு கதிர்கள் குறைஞ்சபட்சம் ரெண்டு கதிர்களை வந்து நாங்க கீறவோம். அப்ப ஒன்று கீறியாச்சு. ரைட், மற்றது என்ன பயன்படுத்தலாம்?
குவியமூடு வரும் படுகதிர் தலைமையச்சுக்கு சமாந்தரமாக தெறிப்படை.
ரைட், குவியத்தினூடாக அனுப்பப்படுற ஒளிக்கதிர் ஆடியில பட்டு தலைமையச்சுக்கு சமாந்தரமாக திருப்பி அதை பாவிக்கலாம். சரி, மற்ற இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வலை மையத்தினூடாக அனுப்புறதை கூட பயன்படுத்தலாம். சிலதுகளுக்கு சில கதிர் வரைபடங்கள் பயன்படுத்தல, அதாவது வார இடங்களை பொறுத்தது. சீக்கு வெளியில பொருள் இருக்கைக்குள்ள நாங்க வலை மையத்தினூடாக அனுப்புறதையும் பயன்படுத்தலாம். சரி, அப்ப இதுண்ட மறுதல விதியை பார்ப்போம். குவியத்தினூடாக அனுப்பப்படுற ஒளிக்கதிர் ஆடியில பட்டு தலைமையச்சுக்கு சமாந்தரமாக திரைப்படையும். அதைத்தான் அப்ளை பண்ணும். சரியா? குவி அந்த பொருளின் தலைப்பகுதியில ரூலரை வைப்பீங்க. அதே மாதிரி அது குவியத்தினூடாக வேற மாதிரி காட்டணும். எனவே குவிய பகுதிக்கு கிட்டவா ரூலரை வைப்பீங்க. வச்சுக்கொண்டு நல்ல வடிவா அதை சேர்த்து விட்டோம்னா சரி. படங்கள் கீரைக்குள்ள நல்லா கிளியரா வச்சு கீறும். சரியான கூர்மையான பென்சில், அதோட தெளிவா நீங்க படத்தை காட்டினீங்கன்னு சொன்னா கிளியரா இருக்கும், ஒரு பிழையும் வராது. சரி, எங்க பாருங்க, தலைமையச்சில சாரி அம்புக்குறியின தலையிலிருந்து வலிக்கிறவர் குவியத்தினூடாக போற, குவியத்தினூடாக போய் ஆடியில பட்டு, சரி ஆடியில பட்டு தலைமையச்சுக்கு சமாந்தரமாக திரைப்படை. சரிதானே? தலைமையச்சுக்கு சமாந்தரமாக திரைப்படை. வேற்ற கதிரை கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி காட்டுறேன். சரி, இது படுகதிர் பாருங்க, இங்க இருந்து வாரது ஆடியில பட்டு தலைமையச்சுக்கு சமாந்தரமாக திரைப்படைய போகுது. இது ஒரு தெரிகதிர், முதல் நாங்க கீறினது. சரியா? தலைமையச்சுக்கு சமாந்தரமா வாரது ஆடியில பட்டு குவியத்தினூடாக போகும். அடுத்து ரெண்டாவது கீறு நாங்கள் குவியத்தினூடாக வார ஒளிக்கதிர் ஆடியில பட்டு தலைமையச்சுக்கு சமாந்தரமாக திரைப்படை. இப்ப இந்த ரெண்டு கதிர்களும் பிள்ளைகள் ஒன்றே ஒன்று இடைவெட்டுகின்ற இந்த புள்ளியில எனக்கு தலையிலிருந்து வார அம்பு புள்ளிகள் இந்த புள்ளியில சேர்ந்தபடியால தலைப்பகுதி இந்த இடத்துல வரும், பாதப்பகுதி தலைமையச்சுக்கு ஆஹ் தலைமையச்சின் மீது இருக்கு. அந்த மாதிரி பிம்பம் உருவாகும். இங்க தெரிகதிர்கள் ரெண்டும் சந்திக்கிற இடத்துல எனக்கு பிம்பம் உருவாகும். சரி, அப்ப பிம்பத்தை கீறும். சரி, அது நீங்க கீரைக்குள்ள சரியான முறையில ரூலர் வச்சு இவ ரெண்டு பேரையும் இணைச்சிங்கன்னு சொன்னால், சரியா, தலையிலிருந்து வலிக்கிற கதிர்கள் வந்து திருப்ப சந்திக்கிற இடமும் தலையாத்தான் இருக்கும். பாதப்பகுதி இங்க இருக்க போகுது. சரி, அப்ப இது பொருள், அதுக்குரிய பிம்பம் இங்க உருவாகும்.
சரி, அப்படித்தான் பிம்பத்தை கண்டுபிடிக்கிறது. இனி இதுன்ற இயல்புகளும் நாங்க சொல்லலாம். கதிர் வரிப்படத்தை வச்சுக்கொண்டு இயல்புகளையும் சொல்லலாம். சரியா? பொருளை விட பாத்தீங்கன்னு சொன்னா சின்னனா இருக்குது. சரி, இது பொருள். பொருளை விட பிம்பத்தின் பருமன் சின்னன். சிக்கு வெளியில நாங்கள் பொருள் வைக்கக்குள்ள பிம்பம் வந்து எஃப்க்கும் சிக்கும் இடையில உருவாகி இருக்குது. சரியா? தலைகீழானது. ஆடிக்கு முன்னா முன்னால் இருக்கிறபடியே நாங்க திரையில விழுத்தலாம். ஆகவே மெய் இவ்வளவு விஷயங்களையும் நாங்க சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. சரியா பிள்ளைகள், இந்த கதிர்வரிப்படம் கீறினது விளங்கிட்டா?
ஆம் சார்.
ஆம் சார்.
ஓம் சார்.
இப்ப வந்து நான் என்னென்ன மாதிரி கீறுனேனோ, சரியா, புத்தகத்தை பார்த்து நோட்ஸை பார்த்து அப்படியே கீறுறேல, நான் என்ன ஸ்டெப்பில் கீறினானோ, முதலாவது தலைமையச்சு கொப்பிக்கு நடுவுக்குள்ள வரைவீங்கள், அடுத்தது தெரிமேற்பரப்பு குறிப்பீங்கள், குழிவாடி ஒரு சின்னனா காட்டினா காணும், பெருசா குழிவாடி மாதிரி பெருசா காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அது சும்மா இருக்குன்றதான் காட்டுறோம். தெரிமேற்பரப்பு இங்க பிம்பங்கள் பாருங்க, நான் தெரிமேற்பரப்பில கொண்டு வந்துதான் முறிகிற மாதிரி அந்த தெறிப்படைகிற மாதிரி காட்டியிருக்கு. இப்ப நீங்களும் அதே மாதிரி கீறுவீங்கள். அடுத்த ஸ்டெப் முதலாவது தலைமையச்சு கீறுறது, அடுத்தது தெரிமேற்பரப்பு கீறுறது, அடுத்தது குழிவாடி கீறுறது, அடுத்த வந்து இந்த பிஎஃப்சி அதுகள் குறிக்கிறது. சரியா? வளைவு மைய இந்த சாரி வளைவின் குவியத்தூரம் ரெண்டு சென்டிமீட்டர் ஆயும் வளைவின் அரை நாலு சென்டிமீட்டர் ஆயும் இருக்கக்கூடிய மாதிரி பிஎஃப்சி முனைவு பொருளின் உயரத்தை வந்து ஒன்று தசம் அஞ்சு சென்டிமீட்டரா எடுக்கும். சரி, என்ன ரூலுக்கு கணக்கா வரும், படங்களும் நீட்டாயிரும். சரியா? பொருள் தூரத்தை ரெண்டு ஒன்று தசம் அஞ்சு சென்டிமீட்டரா எடுக்கும். நான் சொன்ன மாதிரி விதிகளை பயன்படுத்தி இந்த ஒரு கதிர்வரி படத்தை வரையும். சரியா? வரைஞ்சு போட்டு எல்லாரும் அனுப்புங்க எனக்கு. இது வரைஞ்சு முடிச்சிட்டு இப்போ உங்களுக்கு தரப்பட்ட வேலை வந்து இதை நீ இதை நீங்கள் காட்டி போட்டு இப்ப நீங்க செய்ய வேண்டியது சிக்கு வெளியில இருக்கிறதுக்குரிய படம் தான் வரைஞ்ச நான். இப்ப நீங்கள் கீற வேண்டியது பொருள் சியில இருக்கைக்குள்ள என்னென்ன கதிர் வரிப்படம் வரும்ன்றதை கீறிக்க. சரியா? பொருள் சியில இருக்கைக்கு என்னென்ன கதிர் வரிப்படம் வரும். உங்களை விரும்பின கதிர்கள் எடுத்து கீறலாம் படம்.